வாழ்க வளமுடன். ஆத்ம குரு பாரம்பரிய சித்த மருத்துவ யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது தாளக தாது விருத்தி செந்தூரம். இதுக்கு தேவையான பொருள் வந்து சுத்தி செஞ்ச தாளகம் 100 கிராமு, அதே மாதிரி சுத்தி செஞ்ச கந்தகம் 10 கிராமு. தாளகம் 10 பங்குனா கந்தகம் 1 பங்கு, இந்த கணக்கில் சேர்த்துக்கிறணும். இது ரெண்டையும் சேர்த்து கல்வத்தில் போட்டு நல்லா உறவு சேர்கிற மாதிரி அரைக்கணும். முதல் தடவை அரைக்கும் போது நல்லா உறவு சேர்கிற மாதிரி இந்த தாளகத்தையும் கந்தகத்தையும் சேர்த்து அரைக்கணும். அரைச்ச பிற்பாடு அதை எடுத்து மண் சட்டியில், அதாவது நல்லா தாங்குகிற பீங்கான் இருந்தால் பரவாயில்ல, அடுப்புக்கு இப்போ கிடைக்க மாட்டேங்குது பீங்கான் அந்த மாதிரி தாங்குகிற மாதிரி. அப்படின்னா அந்த மண் சட்டியிலேயே நீங்கள் போட்டு ரெண்டும் உருகிற தன்மையில் வரணும். நல்லா உருகி வரும். உருகி குச்சியில் லைட்டாக அப்படியே கிண்டும் போது ஈர்க்கங்குச்சியில் அப்படியே கிண்ணம்னா நூல் மாதிரி வரும், ஒரு பிசின் மாதிரி வரும். அது மாதிரி வரும்போது லைட்டாக நெருப்பு பிடிக்கிற அந்த ஸ்டேஜில் எடுத்து அப்படியே தட்டில் கமுத்து போட்டுடணும். நல்லா ஆறுன பிற்பாடு எடுத்து கல்வத்தில் வச்சு 6 மணி நேரம் 2 ஜாமம் கரெக்டாக அரைக்கணும். இதில் வந்து மெயினாக அரைப்பு தான் முக்கியம். இது பார்த்திங்கன்னா எப்படி வருது பார்த்திங்கன்னா ஜவ்வு மிட்டாய் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வரும்போது எடுத்து அப்படியே கமுத்து வந்து நெருப்பு பிடிக்கிற ஸ்டேஜ், அந்த நேரத்தை எடுத்து அப்படியே கமுத்து போட்டுடணும். கமுத்து போட்டு நல்லா ஆற விட்டுடணும். ஆற விட்டு நல்லா 2 ஜாமம் அரைக்கணும். அரைப்பு தான் ரொம்ப முக்கியம் இந்த மருந்துக்கு. நல்லா அரைச்ச பிற்பாடு எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். நல்லா தங்க மாதிரி தங்க நிறத்தில் வரும் இது. இந்த செந்தூரம் வந்து ஆண்மை சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் இது நல்லா இது வேலை செய்யும். இது வந்து எப்படி சாப்பிட்ணுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெத்தலை ஒன்று எடுத்துக்கிறணும். வெத்தலை எடுத்து காம்பையும் முனையையும் நீக்கிடணும். அதுக்கப்புறம் ஜாதிக்காய், மொட்டு நிற்கிற கிராம்பு. வெத்தலை வந்து காம்பு நுனியை எடுத்துகிட்டு ஜாதிக்காய் ஒரு கடலை பிரமாணம் ஜாதிக்காவும், கிராம்பு மொட்டு நிற்கிற ஒரு கிராம்பும் இந்த செந்தூரத்தை போட்டு நல்லா மென்று சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு இரவில் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, தூங்குறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி இதை சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து பால் குடிச்சு வரணும். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து போகத்தில் ஈடுபடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 21 நாள் தொடர்ந்து இந்த மருந்தை சாப்பிட்டுட்டு போகத்தில் ஈடுபடாமையே இருந்தோம்னு சொன்னோம்னா இது வந்து உடம்புலையே அது சார்ந்து தொடர்ந்து அடுத்த ஒரு வருடத்துக்கு இந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அதனால் இது நல்ல ஒரு சிறந்த மருந்து. செய்ய முடிஞ்சவங்க செஞ்சு உபயோகப்படுத்திக்கோங்க. நம்மளுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.